கேள்வி.
என்னோட பேர் வினோத்குமார். நான் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இஸ்லாமிய சமுதாயம் பிற மதங்களிலிருந்து எப்படி வேறுபட்டு இருக்குது, என்ன தனித்துவம் இருக்குது? அதே மாதிரி பிற மதத்தில் இருக்கவங்களுக்கு ஏன் உங்கள் மதத்தில் இருக்கவங்கள திருமணம் செய்ய மறுக்கிறீங்க?
சரி, அதாவது இஸ்லாமிய மார்க்கம் வந்து பிற மதத்தவர்களிடமிருந்து எப்படி வேறுபட்டு தனித்திருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அடிப்படையாக சொல்வதாக இருந்தால் நான் உங்களுக்கு சொன்ன முன்னுரை தான். கொள்கை ரீதியாக நாம் வேறுபட்டு இருக்கிறோம் என்பது விஷயம். பொதுவாக என்னன்னு கேட்டீங்கன்னா, கொள்கை ரீதியாக வேறுபட்டு இருக்கிறது வந்து நம்ம ஒரு கடவுளை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு பிள்ளை கிடையாது, தூக்கம் கிடையாது, பலகீனம் கிடையாதுங்கிற கொள்கையை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து கடவுளை பொறுத்த வரைக்கும் பல கடவுள் இருக்கலாம் என்ற கொள்கையை இந்து மதத்தவர்கள் சொல்கிறார்கள். கடவுள் மூன்று தேவர்களாக திருத்துவம் என்கிற சித்தாந்தத்தை கிறிஸ்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி கடவுள் கொள்கையிலேயே ஒரு வேறுபாடு வந்திருக்கிற காரணத்தினால் அந்த கடவுள் கொள்கையை தாண்டி அந்த நம்முடைய சட்ட திட்டங்கள், கொள்கை கோட்பாடுகள் அனைத்திலையுமே இந்த வேறுபாடு வருது. அப்போ முதல் அம்சம் கடவுள் கொள்கையிலான வேறுபாடுகள். அதற்கடுத்து நீங்க எடுத்து எப்போ கடவுள் கொள்கையில வேறுபாடு வந்துருச்சோ, அஸ்திவாரத்தில் வேறுபட்டாலே கட்டிடத்தினுடைய தன்மையும் வேறுபட்டு போயிடும். அஸ்திவாரத்தில் வேறுபட்டிருக்கிறதால் இந்த கட்டிடத்தின் தன்மைகளும் அடையாளங்களுமே வேறுபட்டு இருக்கிறது என்பதுதான் இது முதல் விஷயம். அது உங்களுக்கு நான் விளக்கமா மற்ற மதங்களிலெல்லாம் விட இஸ்லாம் எப்படி வேறுபட்டு இருக்கிறது என்பதை கடவுள் கொள்கை விஷயமா தான் உங்களுக்கு அறிமுக உரையில உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது என்னன்னு கேட்டா, முஸ்லீம்கள் வந்து இப்போ இந்த மாதிரி வேறுபட்டதுனால தான் பிற மதத்தவர்களை ஏன் நீங்கள் திருமணம் முடிக்கவில்லை அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இது நம்ம சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால், பிற மதத்தவர்களை நாம் திருமணம் முடிக்கவில்லை என்பதோடு நிறுத்தி கொள்ளாமல், இது சரியான நியாயமான ஒரு கருத்து எதுவாக இருக்க வேண்டும் என்றால், பொதுவாக இரண்டு அந்த தம்பதிகள் இரண்டு வீட்டாருமே ஒரு கொள்கை உள்ளவராக இருப்பதுதான் அந்த குடும்பத்துக்கு ஆரோக்கியம் என்று நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு இந்து சகோதரியையோ அல்லது ஒரு கிறிஸ்தவ சகோதரியையோ திருமணம் முடிப்பானேயானால் இவங்களுடைய கொள்கையிலே வேறுபாடு இருக்குது. அவங்க மூணு கடவுள் கொள்கைங்கிறாங்க, இவங்க ஒரு கடவுள் கொள்கைங்கிறாங்க. அப்போ ஒன்றா மூன்றா என்பது சண்டை இல்லை, நான் இந்த கொள்கையில் இருக்கேன், நீங்க அந்த கொள்கையில் இருக்கீங்க, இது கருத்து முரண்பாடா வராது. எப்ப இது வரும்? திருமணம் முடிப்பார்கள். ஒன்று, இந்த இஸ்லாமியன் என்ன சொல்லணும், நான் உன்னை தான் திருமணம் முடிப்பேன், உன் மேல எனக்கு விருப்பமா இருக்குது, எனக்கு வந்து உன்னை திருமணம் முடிக்க நான் வாழ மாட்டேன், அந்த அளவுக்கு நான் விரும்புறேன் அப்படின்னு நினைச்சு சொல்லுவாரே. ஆனால் இவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் அங்க கிறிஸ்துவரா போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்? அவர் எப்பொழுது தன் கொள்கையை விட இந்த பெண்ணை தேர்வு செய்து விட்டார், கொள்கை தேவையில்லை, அவர் நேரா அந்த கிறிஸ்தவத்துக்கு போய் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். அல்லது அந்த கிறிஸ்துவ பெண்மணி வந்து நான் உங்களை தான் திருமணம் முடிக்கிறேன், அதுக்காக நான் இஸ்லாத்துக்குள்ளேயே வரேன்னு சொன்னா இந்த பக்கம் வந்துடணும். எதுக்கு இதை நம்ம சொல்ல வரோம்னா, ம- மனமாற்றங்கள் என்பது திருமணத்தினோட இருந்துச்சுன்னு வைங்களேன், பிரச்சனை இருக்காது. திருமணத்துல வந்து இல்ல நீ கிறிஸ்துவலாவே இரு, நான் முஸ்லீமாவே இருக்கிறேன், நான் ஒண்ணுன்னே நம்பி இருக்கிறேன், நீ மூணுன்னே நம்புன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாங்கன்னு வைங்க, இது நடைமுறைக்கு சாத்தியமாகுமான்னு கேட்டா ஆகவே ஆகாது. இது வந்து என்னன்னா ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாளுங்கிற அடிப்படையில ஒரு மூணு மாசம் கழிஞ்சதுக்கு பிறகு மனைவி சர்ச்சுக்கு போவா. இவன் கோவப்படுவான், நீ ஏன் சர்ச்சுக்கு போற, நீ இனிமேல் பள்ளிவாசலுக்கு தான் போகணும் அப்படிமா. அப்போ ம மனைவி கேட்பா, நீ ஏன் கூட சர்ச்சுக்கு வரணும், திருமணத்துக்கு முன்னாடி வந்த இப்ப வரல அப்படின்னு அவ கேட்பா. அப்படி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் என்ன வரும், ரெஜிஸ்டர்ல பண்ணியிருப்பாங்க, அவங்க டேவிட்னு இவங்க வந்து அப்துல் காதர்னு பண்ணியிருப்பாங்க, அல்லது அந்த பெண்மணி ஒரு மேரின்னு கூட பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன வரும், குழந்தை பிறக்கும். குழந்தைக்கு எந்த பேர் வைக்க, கிறிஸ்துவ பேர் வைக்கவா இஸ்லாமிய பேர் வைக்கவா? அந்த குழந்தைய வளர்ந்து பெரிய இல்ல இல்ல உன் வீட்டுல வந்து அவனை டேவிடுன்னு கூப்பிடு, என் வீட்டுல நான் தாவூதுன்னு கூப்பிடுறேன். இப்படி வளர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கும் போது யாரு கல்யாணம் பண்ணிக்கிறது? ஒரு கிறிஸ்துவ பெண்ணுக்கும் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா? அப்ப குடும்பம் சரியா இருக்குமா? இருக்காது. இது வந்து குடும்பம், நம்ம கல்யாணம் முறை எதுக்கு? ஒரு மனிதன் வந்து தன்னுடைய மன நிம்மதிக்கும் நம்முடைய உடலில் எந்த விதமான விபச்சாரத்தை நோக்கி போய்விடாமல் அந்த இச்சையை ந- கண்ணியமான முறையில் தணிப்பதற்கும் தான் ஒரு திருமணமே. அப்ப இந்த இனக்கவர்ச்சியின் மூலமாக இவன் போய் இப்படி கொள்கை மாறிய ஒரு கூட்டத்தோடு திருமணம் முடித்துக் கொள்வானே ஆனால் நாளைக்கு இது சமுதாயத்தை எப்படி பாதிக்கும்? இந்த அளவுக்கு வந்து ரெண்டாக்கிட்டு வந்து கல்யாணம்னா கல்யாணம் பண்ணதுல இருந்து அடுத்து இருவரில் ஒருவர் பிரியற வரைக்கும் ஒரே கோர்ட்டு கேஸு ஜெயில்னு வாழ்ந்தன்னு வைங்க, வாழ்க்கையாது நிம்மதிக்கு தான் வாழ்றோம். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒண்ணு நீ இந்த பக்கம் அந்த பெண் வரட்டும், அல்லது நீ போயிரு, நீ ஏன் இங்க இருக்கிற? இஸ்லாம் என்ன சொல்லுவோம், விடக்கூடாது, நம்ம சமுதாயத்தால விட்டுறக்கூடாது என்று நம்ம வரவா செலவான்னு பார்க்குற விஷயமே இல்லைங்க. நம்ம இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கொள்கை. இந்த சித்தாந்தம் உனக்கு பிடிச்சா ஏத்துக்கலாம். மன்ஷா அஃபல் யுமின், விரும்பியவர் இதை நம்பி வரட்டும். வமன் ஷா அஃபல் யக்ஃபுர், விரும்பினா இதை விட்டுட்டு போட்டுன்னு சொல்லுது இஸ்லாம். அப்ப இஸ்லாம் உனக்கு பகுத்தறிவு வழங்கப்பட்டிருக்குப்பா, சிந்திக்கிற அறிவை வைத்து இது சரின்னு நினைச்சு வரையா வா, இல்ல சரிப்படலைன்னா போ, அவ்வளவுதான். இதுதான் இஸ்லாம் சொல்லுமே தவிர, இன்னும் சொல்ல போனால் இது ஒரு கிறிஸ்துவ இந்து சமுதாயத்துக்கு இதைத்தான் நம்ம சொல்றோம். இன்னும் சொல்ல போனா மதம் விட்டுருங்க, ஜாதிக்குள்ளே இவ்வளவு பிரச்சனை இருக்கே. இப்போ ஒரு ஒரு இளவரசனும் அந்த இளவரசனுடைய ஒரு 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 கிராமத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எதுக்கு வருது? ரெண்டு பேரும் இந்து சமுதாயத்தை தாண்டி இருக்காங்களா, கிறிஸ்துவ சமுதாயத்தை தாண்டி? ஒன்றும் இல்லை, இந்து சமுதாயத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஜாதி பிரச்சனை வந்துருச்சு. ஏன் இந்த ஜாதி பிரச்சனை? என்ன காரணம்னா, ஒண்ணு நீ இப்படி வரணும், அல்லது அவங்க அப்படி போயிடணும். அப்படி போச்சுன்னா ஒரு குழப்பம் வராது. அப்ப மத பிரச்சனை என்பது கொள்கை ரீதியாகவே நிறைய வேறுபடுது. அப்ப ஒரு ஜாதிக்கே இவ்வளவு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா மதத்துல எவ்வளவு பிரச்சனைகள், சமூக கலவரங்களை எல்லாம் உண்டாக்கி சில மடையர்களா செஞ்சிருவாங்க. ஏய், என் சமுதாயத்துல இருந்து நீ எப்படி கட்டலாம், அல்லது என் சமுதாய பொண்ணு நீ எப்படி இழுத்துட்டு போலான்னு சில உணர்ச்சிக்கு பலியாகக்கூடிய ஒரு படிப்பறிவற்ற பாமரத்தனமா சில பேர் இப்படி ஈடுபட்டு போயிடுவார்கள். அந்த மாதிரி சில தவறான காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஏன் இந்த திருமணம் வழிவகை செய்யணுங்கிற ஒரு இந்து சமுதாயத்தையும் ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தையும் சேர்ந்த ஒரு குடும்பம் திருமணம் முடிக்க போகுதுன்னா அவர்களும் இந்த கருத்தை எடுத்துக்கொண்டால் ஈஸியா போயிடும். ஒண்ணு நீ கிறிஸ்டின் ஆயிரு, மாப்பிள்ளை கிறிஸ்டினா வந்துடட்டும், அல்லது பொண்ணு இந்துவா போயிட்டுங்கிற, நாளைக்கு ஒரு குழப்பம் இருக்காதுல்ல. திருமணத்துல இருந்து அந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து பேர் வைக்கிறதுல இருந்து அந்த பிள்ளையை உருவாக்கி திருமணம் பண்ணி வைக்கிறதுல இருந்து அதுக்கு பேர் வைக்கிறதுல இருந்து எந்த காலத்திலும் பிரச்சனை வராது. எதுக்குன்னு சொன்னா திருமணம் என்ற வாழ்க்கை இரு மனமும் இணைந்து நிம்மதியா வாழ்றதுக்கு தான் திருமணமே. அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கையில வந்து இது அலங்கோலமாக்கி விட்டுரும் என்பதால் தான் நம்ம என்ன சொல்றோம்னா, அப்படி ஒருவர் யாராவது நாம வேறு வேறு மதத்தை சார்ந்தவர்களை தான் நான் திருமணம் முடிக்க போறேன், அப்படி ஒரு திருமணம் முடிக்கிறாங்கன்னா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அப்படித்தான் முக்கியம்னு இருந்திருந்தால் நீங்க அந்த மதத்துக்கு அந்த கொள்கைக்கு போயிருங்க. இங்க வந்து பாதி அங்க பாதின்னு இருக்கக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, நீ பாதி கிணத்தை தாண்டாத, தாண்ட வேணாம்னு நினைச்சா நின்று, தாண்டுற அந்த முழு கிணத்தை தாண்டு. இதுதான் இஸ்லாம் சொல்லுது. இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வேற்றுமையா நினைக்க மாட்டீங்க. நியாயமா தானே சொல்றாங்க, ஒண்ணு நீ இப்படி வந்துரு, இல்லாட்டி இந்த அம்மா அப்படி போயிட்டும், பிரச்சனை இல்லைல்ல. அப்ப நியாய உணர்வுகளோடு நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது அதுதான் நாளைக்கு குடும்பம் அபிவிருத்தியாக ரொம்ப கண்ணியமான முறையில வாழ்வதற்கும் ஈடேற்றம் பெறுவதற்கும் ஈஸியாக இருக்கும் என்பதற்கு இஸ்லாம் இந்த தத்துவத்தை சொல்கிறது.